Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நமக்குள்ளே இருக்கும் தெய்வீக தன்மையை வெளிக்கொண்டு வருவோம். ஆதார வசனம் 1 பேதுரு 2:15. நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்கிறது வேதம். நீதிமொழிகள் 28:20. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். 28:25. சத்தியத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மனிதன் விசுவாசத்தில் உறுதியாய் நிற்பான். இவனுக்குத்தான் பரிபூரண ஆசீர்வாதம். பரிபூரணம் என்று சொன்னாலே பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மாத்திரம் எண்ணாதீர்கள். இம்மைக்கும் மறுமைக்கும் வேண்டிய சகலமும், அதாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் உலக ஆசீர்வாதங்களும் அவனை தேடி தேடி வரும். இது நிரூபணமான சத்தியம். இப்படிப்பட்டவர்கள் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். இது தேவனுக்கு பிரியம். இயேசு சொல்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என் பிதாவிடத்துக்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கல பெரிய கிரியைகளை செய்வான். யோவான் 14:12. கேட்டீர்களா? உங்களையும் என்னையும் சேர்த்தான் சொல்கிறார். இது யாருக்கோ பெரிய பெரிய பரிசுத்தவான்களுக்காகத்தான் இது இருக்கும் என்று நீங்களாகவே ஒரு மதிப்பீட்டிற்குள் செல்லாதீர்கள். நாம் சத்தியத்தை அறிவதும் இதிலே நிலைத்திருப்பதும் நம் சுபாவம் இயேசுவை போல மாற வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் நம்மை முன் அறிந்து முன் குறித்து அழைத்து நீதிமான்களாக்கி மகிமைப்படுத்தியும் வருகிறார். ரோமர் 8:29-30. இவைகளெல்லாம் ரட்சிக்கப்பட்ட யாவருக்கும் நடந்த காரியங்கள். பாவங்கள் முழுவதும் கழுப்பப்பட்டு விட்டன. இனி ஆக்கினை தீர்ப்பு நமக்கு இல்லை. நித்திய ஜீவன் உண்டு. சகல ஆசீர்வாதங்களுக்கு நாம் உரிமையாளர்கள், தெய்வ குடும்பத்தின் பிள்ளைகள். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற அடிப்படை சத்தியத்தின்படி நீதிமான்களுக்கு என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் முழுமையாக பூரணமாக நம் சிரசில் வந்து தங்கிவிட்டது. நம்புங்கள். இனி ஒன்று ஒன்றாய் பலிதமாகும். நம்பினால்தான் பலிதமாகும். நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டு தேவ ஆவியோடு இணைந்து கொண்டது. அதுதான் ரட்சிப்பு. ஆத்துமா தினந்தோறும் ரட்சிப்புக்கு நேராக நடத்தப்பட வேண்டும். ஆத்துமா ஜீவனுள்ள தேவனோடு இணைந்து வாழ வேண்டும். இயேசு ராஜா ஜீவனாக ஆவியானவராக நமக்குள்ளே இருக்கிறார். இந்த ஆவியானவருடைய கட்டுப்பாட்டிற்குள் நாம் இருக்கும் பொழுது, நம் ஆத்துமா அவர் சொல்வதை கேட்கும் பொழுது, இதுதான் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்வது. இதுதான் தற்போதைய நிலை. சரீரம் இறுதியில் இயேசு வரும்போது ரட்சிக்கப்படும்.
மகிமையின் சரீரமாக அது மாற்றப்படும். சரி, நாம் ஆத்துமா என்பது நமது உள்ளம், உணர்வுகள், சித்தம், அதாவது விருப்பம், இவை இணைந்ததுதான் ஆத்துமா. இது நமக்குள்ளே இருக்கும் தேவ ஆவிக்கு கட்டுப்பட்டு, அந்த ஜீவனுள்ள தேவன் உள்ளே இருக்கிறார், அவருக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடக்க பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டால் இதற்கு கிருபையின் ஆவியானவர் கிருபை தருகிறார். நாம் சத்தியத்தில் நிலைத்திருக்க முடியும். இது உடனடியாக ஒரே நாளில் நடந்து விடாது. உலகத்தை தள்ளிவிட வேண்டும். சின்ன சின்ன காரியங்கள் முதலில் தள்ளி, வேண்டாதவைகள், பொல்லாதவைகளை, சின்ன சின்ன காரியங்களை தள்ளிவிட வேண்டும். அதே சமயத்தில் ஆவியானவரோடு இணைந்து கொள்ள வேண்டும். இது தினமும் நடக்க வேண்டும். ஒன்றை தள்ளிவிட வேண்டும், இன்னொன்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நடைமுறை வாழ்வில் சாத்தியமே. சாத்தியம் இல்லாவிட்டால் ஆவியானவர் ஏன் வேதத்தில் இதை பற்றியே குறிப்பிடுகிறார்? உபாகமம் 7ஆம் அதிகாரம் 21, 22 வசனத்தில் தேவன் சொல்கிறார், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். அந்த ஜாதிகளை உன் தேவனாகிய கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு துரத்தி விடுவார் என்கிறது. இது கானான் தேசத்தில் உள்ள வேண்டாத மக்கள், எதிரிகள் இஸ்ரவேலுக்கு. இவர்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு அகற்றுவேன் என்றார். ரட்சிக்கப்பட்ட நமக்கும் நமக்குள்ளே வேண்டாத பண்புகள், ஆட்டிடியூட், குணநலங்கள், இருளின் அதிகாரங்கள் உண்டு. இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது, உண்டு. நமக்குள்ளே ஆவியாக்க தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எப்படி இருக்கிறாராம்? வல்லமையும் பயங்கரமுமாக இருக்கிறார். எல்லாவற்றையும் செய்து முடிக்க இருக்கிறார். அவரால் முடியாத காரியம் ஏதும் கிடையாது. இந்த இருளின் அதிகாரத்தை அவைகளை முறையான பயிற்சி எடுத்து கிருபை கொண்டு வெளியேற்றுங்கள் என்கிறார். இதுதான் பரிசுத்தமாகுதல். நம்மை நாமே பிரித்து கொள்ளுதல். உலக பிரகாரமான மக்களைப் போல பேச முடியாது, சிந்திக்க முடியாது, எதையும் சாப்பிட முடியாது. நமக்கு என்று ஒரு ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். பரிசுத்தமாகுதல் என்பது ரட்சிக்கப்பட்ட அனைவருக்கும் கிடைத்த பரிசு, ஸ்லாக்கியம். இது ஏதோ வேலை, கடமை செஞ்சுதான் ஆக வேண்டும் திணிக்கப்பட்ட ஒன்று அல்ல. இது நமக்கு கிடைத்த ஸ்லாக்கியம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 18, 22, 23 வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். இந்த பரிசுத்தமாகுதல் ப்ராசஸ் கடைசி வரை நடக்கும் செயல். கொஞ்சம் கொஞ்சமாக நம் ஆத்துமாவிலே இருக்கும் இருள் வெளியேறும். எப்போது? நாம் ஆவியானவர் ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது. நமக்கு கஷ்டமாக இருக்கிற காரியங்களை விட்டு விட்டு நமக்கு எளிதாக இருக்கிற காரியங்களை மட்டும் செய்யக்கூடாது. பிடிக்குதோ பிடிக்கலையோ, நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ இல்லையோ, ஆவியான சொன்னால் அப்படியே கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இப்போது உண்மை சத்தியம் நமக்குள்ளே சுடர் விடுகிறது. நம்முடைய மதிப்பு கூடுகிறது. இதுதான் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்ளுதல்.
இது மனிதர்கள் கொடுக்கப்பட்ட மதிப்பு அல்ல. நாம் இதற்கு தினந்தோறும் விலைக்கிரயம் செலுத்துகிறோம். உலகத்திற்கு மாம்சத்திற்கு நோ சொல்லுகிறோம். ஆவியானவருக்கு எஸ் சொல்லி வாழுகிற வாழ்வு கடினம்தான், ஆனால் முடிவோ நித்திய ஜீவன். தினம் தினம் முடிவை பார்க்கலாம். நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும். நாம் இவ்வளவு பொறுமையாக இருந்திருக்கிறோம், நம்ம சோம்பேறித்தனமாக இல்லை, நம்ம ஆண்டவரை துதித்திருக்கிறோம், நமது வேலையை ஒழுங்காக செய்கிறோம். அதுக்குள்ளே ஒரு மாபெரும் சந்தோஷம் உண்டாகும். சத்தியத்திற்காக தைரியமாக வைராக்கியமாக நிற்கும்போது தெய்வீக ஆற்றல் நம்மிடமிருந்து கரை புரண்டு புறப்படும். ஏசாயா 55:11 சொல்லப்பட்டது போல, நீங்கள் தேவ வார்த்தை எடுத்து பேசும்போது அப்படியே நடக்கும். ஆண்டவர் உங்கள் வாயை பயன்படுத்துவார். லட்சக்கணக்கான பிரசங்கமார்கள் இருக்கிறார்கள், தேவனால் அபிஷேகம் பெற்றவர்கள் தான். ஆனால் ஒரு சில பிரசங்கமார்கள் பேசும்போது நமக்குள்ளே ஒரு அனல் பறக்கும் உண்டாகும். நம்மீது அபிஷேகம் கடந்து வரும். அவர்கள் 30 நிமிடம்தான் பேசியிருப்பார்கள். இதற்கு அவர்கள் 30 ஆண்டுகள் செலவழித்து ஒரு தெய்வீக மதிப்பை சம்பாதித்திருப்பார்கள். லட்சக்கணக்கான பிரசங்கமார்களுடைய வசனத்தை நாம் கேட்கிறோம். ஆனால் ஒரு சிலருக்கு தான் நாம் அனல் பறக்கிறது. அவர்கள் செலவழித்து ஒரு மதிப்பீட்டை சம்பாதித்திருக்கிறார்கள். கிறிஸ்துவை அறிந்திருக்கிற எங்கும் கிறிஸ்துவை குறித்து பேச முடியும். ஆனால் கேட்பவர்களுக்கு வாழ்நாளெல்லாம் பயனளிக்கும் சாட்சியாக பேச அவர்கள் இந்த மதிப்பை விலைக்கிரயம் செலுத்தி சம்பாதித்திருக்கிறார்கள். ஏன் நாம் இவர்களாக இருக்கக்கூடாது? நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய குணாதிசயம், நம்முடைய செயல்கள் ஆகியவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. நாம் மற்றவரிடம் கிறிஸ்துவை குறித்து பயனளிக்கும் வகையில் பேச வேண்டுமென்றால் நம்முடைய சொல்லை கேட்டு அவர்கள் அப்படியே உள்ள குத்தப்பட்டு திரும்ப வேண்டுமென்றால் அதற்கு மதிப்பு என்னும் ஒரு மேடை தேவை. நம்முடைய மதிப்பு, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் உண்மை இருக்கும் என்றால் மக்கள் நம்முடைய வார்த்தைகளை கவனத்துடன் கேட்பார்கள். நீதிமொழிகள் 28:20 படி பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வரும். நாம் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஜெபிக்கலாம். அப்பா, உமது வசனத்தை கொண்டு ஆவியான துணை பெற்று எங்களுக்குள்ளே இருக்கிற அந்தகார குணங்களை வெளியேற்றி எண்ணமும் சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது நீர் எங்களை கொண்டு செய்யும் செயல் மகத்துவமாய் இருக்கும் என்பதை கற்றுக்கொண்டோம். இந்த வல்லமையை எங்களிலே விளங்க பண்ணுவீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.